ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Gardenல பார்த்திங்கன்னா இது வந்து புதினாங்க. புதினா வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. நம்ம மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க. இருபது ரூபாய்க்கு கேட்டாவே நம்ம கொடுப்பாங்க. ஒரு கட்டு வாங்கிட்டு வரணும்னு ஒன்றும் இல்லைங்க. இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இந்த லீஃபை வந்து எடுக்கணும். அதாவது இந்த இலையை வந்து இப்படி கீழ் நோக்கி எடுக்கக்கூடாது. கீழ் நோக்கி நம்ம எடுத்தோம்னாக்கா அதில் வந்து நமக்கு தளிர் வராதுங்க. இதை வந்து இப்படி மேல் நோக்கி தான் எடுக்கணும். அந்த மாதிரி மேல் நோக்கி எடுத்துட்டு கீழே தண்டு பகுதியை வந்து ஒரு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நட்டு வச்சிடணும். நட்டு வச்சிட்டோம்னாக்கா நமக்கு வந்து ஒரு வருஷம் ஆனாலுமே நம்ம அதில் வந்து தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. புதினாவுக்கு வந்து கஷ்டமே இருக்காது. நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு தான் போய் வந்து புதினா வாங்கிட்டு வரணும் இல்லைங்க. இந்த க்ரோ பேக்லலாம் நான் வச்சு ஒரு வருஷம் ஆகுதுங்க. தொடர்ந்து இதில் வந்து நான் கட் பண்ணி இப்படியே கட் பண்ணி எடுக்க எடுக்க அதுலேருந்து துளிர் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப ஈஸிங்க. இப்போ வீட்டிலலாம் நம்ம பிரியாணி செஞ்சோம்னா இது போட்டோம்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. அந்த பிரியாணி மசாலாவோட வாசத்தோட இது வந்து பயங்கரமாக இருக்குங்க. அதே போல் நான் வந்துட்டு ஹெர்பல் டீ வந்து அதிகமாக வைப்பேன். இப்போ ரொம்ப உடம்பு வந்து டயர்டாக இருக்குன்னு வச்சுங்களேன், நான் உடனே ஹெர்பல் டீ போடுவேன். இந்த புதினா போட்டுட்டு துளசி, மிளகு, இது கருவேப்பிலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, இது எல்லாமே போட்டு கொஞ்சம் அந்த லெமன் கிராஸ் வச்சுருக்கேன். இது இந்த இஞ்சி, சுக்கு, மிளகு இது எல்லாமே போட்டு நச்சு நம்ம வந்து ஒரு ஹெர்பல் டீ சாப்பிட்டோம்னா அப்படியே என்ன சொல்கிறது, உடம்பே ஃப்ரீயாக இருக்குங்க. அதை சாப்பிட்டு ஒரு லைட்டாக ஒரு குட்டி தூக்கம், ஒரு பத்து நிமிஷம் ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சோம்னு வச்சுங்களேன், உடம்பு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த புதினாவுக்கு வந்து மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. இது இந்த புதினா வந்து நம்ம நம்ம குக் பண்ணி சாப்பிட்றதோட இந்த மாதிரி ஒரு டீ வச்சு நீங்கள் சாப் சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சிங்கன்னா உடம்பு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். அதாவது மைண்டே ஃப்ரீயாக இருக்குங்க. ஏன்னா நான் இதை இதை ஃபாலோ பண்ணுறேன். இது கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் நமக்கு டிஸ்டர்பாக இருந்ததுனாக்கா இந்த மாதிரி நான் செய்வேங்க. இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.